வான் பொய்த்தாலும் தான் பொய்க்காத சுள்ளியாற்றில் நம் முன்னோர்கள் நூறு நூறு ஆண்டுகளாக கட்டணமில்லாமல் நீராடியும், அதே நேரத்தில் இப்பொழுது பொதுமக்கள் மற்றும் பயணிகள், பக்தர்கள், பெண்கள் ஆகியோர்கள் குளிப்பதற்கு ரூபாய் 30 கட்டணம் வசூலிப்பதும், மாணவ மாணவர்கள் குளிப்பதற்கு ரூபாய் 20 கட்டணம் வசூலிப்பதையும் முழுமையாக அரசு ரத்து செய்ய வேண்டும் என்று கோரி.
சுருளி அருவியில் குளிக்க கட்டணம் வசூலிப்பதாக அப்பகுதி திமுக எம்எல்ஏ சட்டமன்றத்தில் குற்றம் சாட்டியுள்ளார்.
மாண்புமிகு உறுப்பினர் நா. ராமகிருஷ்ணன், மாண்புமிகு வனம் மற்றும் கதர்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, கம்பம் தொகுதி சுருளி அருவியில் குளிப்பதற்கு அல்லது சுருளி வேலப்பர் திருக்கோயிலுக்கு சென்று வரவும் கட்டணமில்லா அனுமதி வழங்க அரசு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே தேனி மாவட்டம் மேகமலை வட்டாரத்தில் அந்த புலிகள் காப்பகம் இருக்குது. அந்த காப்ப காட்டுக்குள்ள இந்த கோயில் இருக்குது. இதுக்கு வந்து வசூல் பண்ணுறதில்ல, என்ட்ரன்ஸ் ஃபீஸ் தான் வசூல் பண்ணுறாங்க. அது 2018 சென்ற அரசு இருக்கிற போது போட்டது. ஆகவே நாங்கள் புதுசாக ஒன்றும் புது எந்த விதமான கட்டணம் நிர்ணயிக்கவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ராமகிருஷ்ணன்.
வானை தொடுகின்ற மரக்கூட்டங்களும் பட்டாடை விரித்தால் போல் பச்சை பசேல் என்று பசுமை நிறைந்த தேயிலை தோட்டங்களும் எழில் கொஞ்சும் மேகமலை ஹைவேஸிலிருந்து வருகின்ற அந்த சுருளியாறு பல மலைகளை கடந்து பல்வேறு வகையான மூலிகைகளை அணைத்து கொண்டு வான் பொய்த்தாலும் தான் பொய்க்காத சுள்ளியாற்றில் நம் முன்னோர்கள் நூறு நூறு ஆண்டுகளாக கட்டணமில்லாமல் நீராடியும், அதே நேரத்தில் இப்பொழுது பொதுமக்கள் மற்றும் பயணிகள், பக்தர்கள், பெண்கள் ஆகியோர்கள் குளிப்பதற்கு ரூபாய் 30 கட்டணம் வசூலிப்பதும், மாணவ மாணவர்கள் குளிப்பதற்கு ரூபாய் 20 கட்டணம் வசூலிப்பதையும் முழுமையாக அரசு ரத்து செய்ய வேண்டும் என்று கோரி, அந்த நீர் சுருளியாற்றிலே நீராடினால் சகல நோய்களும் தீரும் என்ற நம்பிக்கை கொண்ட அந்த பகுதி மக்களின் அந்த ஆசையை நிறைவேற்றி தருமாறு தங்கள் மூலமாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் நல்ல இலை.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள Reflect News சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.